வணக்கம் சொல்வது உங்கள் அன்பு சகோதரி. நான் இங்கே வரும்போது தொண்ணூத்தஞ்சு கிலோ இருந்தேங்க. நான் போலீஸாக வேலை பார்க்குறேன். எங்கே போய் உக்காந்தாலும் ரெண்டு பப்ஸு ரெண்டு டீ இதுதான் எங்களுடைய உணவாக இருந்துச்சு. அப்போ பார்த்தீங்கன்னா தொண்ணூத்தஞ்சு கிலோ இருப்பேங்க. டாக் வாத்து அப்படின்னு சொல்கிற பார்த்தீங்களா, அந்த மாதிரி வாத்து நட போல தான் இருப்பேன். ஹெர்பா லைஃப்னு சாப்பிட்டேன். ரொம்ப யார் யார் என்னென்ன சொல்கிறாங்களோ அந்த ஃபுட் எல்லாமே வந்து சமைத்த உணவுகளில் வந்து வெறும் கறியாக சாப்பிடு, ரெண்டு பாதாமாக சாப்பிடு, முட்டையாக சாப்பிடு, இப்படியெல்லாம் குறைஞ்சின்னா கண்டிப்பாக வெயிட் குறைவேனாங்க. ஹெர்பா லைஃப்பில் குறைச்சங்க. சைடு எஃபெக்ட் வந்து பிசிஓடி ஆகி எனக்கு பேபியே ஃபார்ம் ஆகலைங்க. ரெண்டாவது பேலியோ டயட் சாப்பிட்டேன். எட்டு கிலோ வெயிட் ரெடியூஸ் ஆனேன். திரும்ப எத்தனை இறங்குன்னா அதுக்கு தகுந்த மாதிரி மறுபடி கெயின் ஆகிட்டேன். ஐயாவோட உணவில் மட்டும்தான் ஏறவும் செஞ்சேன். திரும்பி ஒரு ஐயாவை தொந்தரவு பண்ணி இறங்கவும் செஞ்சுக்கிட்டேங்க. ஏன்னா டியூட்டியுடைய பந்தோஸ்துடைய அறிவுரையில் சமைத்த உணவுகள்ங்கிறத இந்த பொறி சாப்பிட வேண்டியதாயிருச்சு. சில உணவுகள் வந்து தவிர்க்க முடியாத இந்த தயிர் சாதமெல்லாம் சாப்பிட்டதுனால வெயிட் ஏறிட்டேங்க. தொண்ணூத்தஞ்சிலிருந்து எண்பத்தஞ்சாகி திரும்ப எண்பத்தொம்போது வந்து ஃபீட்பேக்குள்ளே எண்பத்தஞ்சு கிலோ கொண்டு வரணும்னு சொல்லிட்டு இந்த பதினாறாம் தேதியிலேருந்து நேற்று வரைக்கும் கடைபிடிச்சது வரைக்கும் எண்பத்தஞ்சு எடை போட்டு தான் வந்திருக்கேங்க. அப்புறம் வெள்ளைப்படுதல் இருந்துச்சு எனக்கு. ரெண்டாவது வந்து மூச்சில் வந்து மூச்சு விடணும் அப்படிங்கிறது எனக்கு கிடையாதுங்க. மூக்கு தன்னுடைய வேலையை செய்யவே இல்லை. வாயில் தான் மூச்சு விடுவேன், வாயில் தான் எல்லாமே. ஏன்னு கேட்டால் மூக்கில் வந்து உங்களுக்கு அந்த சதை அடைப்பு இருந்ததுனால ஐயா சொன்ன மாதிரி அந்த ப்ரீத்திங் எல்லாம் என்னால் பண்ணவே முடியலைங்க. நன்மை எதில் வருது, தீமை எதில் வருது, எந்த மூக்கில் பிரச்சனை இருக்குது அப்படின்னா அந்த மூக்கில் கை வச்சு பார்த்தா மூக்கில் காற்றே வராதுங்க. அப்போ அந்த பயிற்சிகள் எடுத்துக்கும் போது எனக்கு என்னோடய மூக்கில் பயிற்சிகளை வந்து காற்று விட்டுக்க முடியுது. வாயில் வந்து என்னால் சுவாசிக்கிறத குறைக்க முடிஞ்சுது. இன்னும் எழுபத்தஞ்சு கிலோ கொண்டு வரணும். நான் வந்து ஒன் சிக்ஸ்டி டூ இருக்கிறேங்க. அட்லீஸ்ட் ஒரு சிக்ஸ்டி ஃபைவ் கேஜி அது என்னால் முடியாது. அட்லீஸ்ட் செவன்ட்டி ஃபைவ் கேஜாவது கொண்டு வரணும். மறுபடியும் எப்படி அந்த உடம்பை கொண்டு வரணும். இந்த சமைத்த உணவுகள் வந்து ஐயா சொன்னார், நான் விட்டுறணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு. ஐயா சொன்னார், கலட்டி விடும் கலையை வந்து நீ கற்றுக்கணும், கலட்டி விடலைன்னா உன்னையும் சேர்த்து கொண்டு குப்பையில் போட்டுருவாங்க அப்படின்னாரு. நாற்பத்தெட்டு நாள் அந்த சகோதரிகிட்ட நான் பேசவே இல்லைங்க. நான் அப்புறம் பேசுகிறேங்க அப்புறம் பேசுகிறேங்க, அந்த டியூட்டி இந்த டியூட்டின்னு அவங்கள அவாய்ட் பண்ணங்காட்டி என்னால் குறைக்க முடிஞ்சுது. திரும்ப செட்டு சேர்ந்தோடனே மேரடி வெயிட் ஏற ஆரம்பிச்சிருச்சு. அவங்க சாப்பிடும்போது நாம் சொன்னோம்னா சாப்பிட்றதையும் விடுறதில்ல, நம்மளையும் சேர்ந்து ஒரு போண்டா சாப்பிடு ஒரு பஜ்ஜி சாப்பிடுங்கும்போது வாங்கி வச்சு அந்த உணவுகளை வந்து வேஸ்ட் பண்ண வேண்டியதாச்சு. அதெல்லாம் எனக்கு கொஞ்சம் மனசுக்கு கஷ்டமாக இருந்துச்சு. அதனால் வந்து மறுபடியும் இந்த உடம்பு வந்து இளைக்கணும். அதனால் ஐயா இனி என்ன லெவல் ஒன் லெவல் டூ சொல்கிறீங்களோ ஃபாலோ பண்ணிக்கிறேங்க ஐயா. அதனால் அந்த எந்த ஒரு குறையும் இல்லை. ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கேன். எவ்வளோ நேரம் பந்தோஸ்தை நிற்க வச்சிங்கனாலும் சிலையாட்ட நிற்பேன். ஏன்னா நல்லா ஹெல்த்தியாக இருக்க, ஒரு டயர்ட்னஸோ அந்த மாதிரியெல்லாம் எதுவுமே இல்லை. நோன்பு வச்சுருந்தேன்னா கூட மறந்துட்டு தண்ணி குடிச்சிருவேன், அந்த அன்னைக்கு நோன்பு முறிஞ்சிரும். அந்த மாதிரி இது வந்து அந்த மாதிரியெல்லாம் ஒரு இது இல்லாமல் நல்லா ரொம்ப ஹெல்த்தாக ரொம்ப ஃப்ரீயாக இருக்கேன். என்னோடய வெயிட்டு எனக்கே தெரியாத மாதிரி இருக்குது. இன்னும் நான் எழுபத்தஞ்சு கிலோ வரணும்.